எங்கும் சிவாய எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாளும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி மாம்பழ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஒரு மாம்பழத்தை கழுவிட்டு தோல் சீவிக்கிட்டு இருக்க பாருங்கள். நைஸாக தோல் சீவிட்டு வெட்டிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கிட்டு வரேன். இதுக்கு பால் ஒரு டம்ளர் பால், 1.5 டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணியும் ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கேன். ஆற வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தோல் சீச்சிட்டு இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கிறேன். சீனியும் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் போட்டு அடிக்க போகிறேன். சீக்கிரம் அடிபடும். இந்த மாதிரி போட்டு பால் காய்ச்சி ஆற வச்சுக்கோங்க. சூடாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டுக்கணும். சூடாக இருந்தால் முறிஞ்சு போயிடும், குடிக்கவும் நல்லா இருக்காது. இந்த கால் கப்பு நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் ஜீனி வேணாலும் போடலாம். இப்போ கொஞ்சம் இதை நல்லா கலக்கிட்டு ஐஸ் கொஞ்சம் போட்டு அடிச்சுக்குவோம். பால் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். முதல்ல ஒரு ஆற வச்ச பாலை ஊற்றி அடிச்சுக்கிட்டு வரேன். கடைசியாக ஐஸ் போட்டு அடிச்சுக்குவோம். பாருங்கள், அடிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் இந்த லைட்டாக பால் ஆடையாக இருக்குது, ஊற்றிக்குவோம். இந்த ஐஸ் கட்டியும் போட்டுக்கிறேன். போட்டு அடிச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்னமாக தான் இருக்குது, அதனால் ஒரு 10 கட்டி போட்டுக்கிறேன். எடுத்து வெளியில் வச்சோன்னு உருகிருச்சு. இந்த வெயிலுக்கு நல்லாயிருக்கும் ஜில்லுன்னு குடித்தா. இங்கே சீனி வேணாலும் போட்டுக்கலாம். வீட்டில் பண்ணால் நிறைய வரும், கடையிலனா கொஞ்சம் தான் இருக்கும். நீங்கள் ஸ்வாஷ் வாங்கினாலும் கொஞ்சம் கெட்டு போயிடுது அடியில். இப்படி அடிச்சுக்கோங்க சீசனில். பாருங்க, அடிச்சிட்டேன். இப்போ இந்த கிளாஸில் ஊற்றிக்குவோம். நல்லா திக்காக இருக்கு பாருங்க. ஒரு பழம் தான், 3 பேர் குடிக்கலாம்.
இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.